காந்திஜி ஒருமுறை ஒரு ஹோட்டலில் போய் உணவருந்தினார். அவர் அதற்கான தொகையை கொடுத்துவிட்டு அந்த சர்வரிடம், உன் அன்பான சேவைக்கு நன்றி என்று சிரித்த முகத்தோடு கூறினார். அவன் அவரை பார்த்து, ஐயா, நான் உங்களை ஒரு காலும் மறக்கவே மாட்டேன். என்னுடைய 25 ஆண்டு கால பணியில் இப்படிப்பட்ட அன்புள்ள வார்த்தைகளை நான் கேட்டதே இல்லை என்றான். ஆம், வேதம் இவ்வாறு சொல்லுகிறது. நீதிமொழிகள் 25இலே, இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும் என்று. ஆம், இன்று நாம் மற்றவர்களிடம் அன்பான வார்த்தைகளை பேசுகிறோமா? ஆண்டவர் நமக்கு கற்பித்ததும் அன்பாய் இருக்கவே கற்பித்திருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று. நாம் அன்புள்ளவர்களாய் வாழ்வோம். தேவனுடைய பிள்ளைகளாய் நிலை நிற்போம். அனைவருக்கும் சாட்சியாய் நிற்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். நன்றி.